stalin உம் edappadi palanisamy சேர்ந்து ஓபிஎஸ்க்கு செய்த தரமான சம்பவம். முதலமைச்சர் மு க stalin உம் எதிர்க்கட்சித் தலைவர் edappadiயும் சேர்ந்து சட்டசபையில் ஓபிஎஸ்க்கு செய்த தரமான சம்பவம் தான் பெரிய பேசு பொருளாக இருக்கு. அரசியல்ல இதெல்லாம் சாதாரணப்பா என்கின்ற வார்த்தைகள் தான் இதற்கு மிகச் சரியாக பொருந்தும். அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் தோல்வியடைந்த நிலையில சட்டசபையில எதிர்க்கட்சி தலைவராக edappadi palanisamy துணைத் தலைவராக ஓபிஎஸும் தேர்வு செய்யப்பட்டனர். இதனிடையே அதிமுகவுடைய ஒற்றை தலைமை பிரச்சனை காரணமா துணைத் தலைவர் பதவியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் அதிரடியா நீக்கப்பட்டார். மேலும் அதிமுகவிலிருந்தும் அவர் நீக்கப்பட்டார். புதிய எதிர்க்கட்சி துணைத் தலைவராக மதுரையைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தேர்வு செய்யப்பட்டார். இது தொடர்பாக சபாநாயகர் அப்பாவிடம் அதிமுக சார்பில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் இறுதியில் கொடுக்கப்பட்டது. ஆனால் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கையில் தொடர்ந்து ஓபிஎஸ் அமர்ந்து வந்தார். இது குறித்து சட்டசபை கூடும்போதெல்லாம் edappadi palanisamy இருக்கையை மாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். ஆனால் கோரிக்கை பரிசீலனையில் மட்டுமே இருந்தது. edappadiயின் கோரிக்கை பல மாதங்களாக நிறைவேற்றாமல் இருந்தது. இதற்கிடையே சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy எழுந்து சபாநாயகர் அப்பாவிடம் நேற்று எழுந்த இந்த கோரிக்கையை மீண்டும் வைத்தார். அப்போது edappadi palanisamy என்ன பேசினார்னா, சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக நான்கு முறை கடிதம் கொடுத்திருக்கிறோம். எங்கள் கட்சி உறுப்பினர்களால் ஆர் பி உதயகுமார் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதையே நீங்க நிறைவேற்ற தர வேண்டும் அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டாரு. அந்த நேரத்தில் உடனே எழுந்து பேசிய முதலமைச்சர் மு க stalin, எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். ஏற்கனவே இதே அவையில் முன்னாள் சபாநாயகர் தனபால் தந்த தீர்ப்பு இருக்கிறது. எனவே எதிர்க்கட்சி தலைவர் கோரிக்கையை மறுபரிசீலனை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தான் கேட்டுக்கொள்வதாக அவர் கூறினார். அப்போது பேசிய சபாநாயகர் appavu, நிச்சயம் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் stalin உக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy உறுதியளித்தார். இந்நிலையில் அதிமுக துணை எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அப்பதவியில் இருந்து நீக்கப்பட்டதால் சட்டப்பேரவையில் அவரின் இருக்கை இருநூற்றி ஆறிலிருந்து இருநூற்றி ஏழாக மாற்றப்பட்டுள்ளது. புதிய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமாருக்கு இருநூற்று ஆறு இருக்கை ஒதுக்கப்பட்டிருக்கு. ஓபிஎஸ் அதிமுகவில் நீக்கப்பட்ட பிறகு அவரது சரிவு தொடங்கி இருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்புகள் காரணமாக அதிமுக கரைவேட்டியை கட்ட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை இழந்த போதிலும் edappadi palanisamy நிகராக அவரது இருக்கையின் அருகிலேயே சட்டசபையில் அமர்ந்து வந்தார். இப்போது திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து அதற்கு முடிவு கட்டியிருக்கின்றன. அண்மை காலமாக பாஜக ஆதரவாளர்கள் போல் பேசி வருவதாக அதிமுக கடுமையாக குற்றம் சாட்டி வந்த நிலையில அவரது இருக்கையை மாற்ற திமுக உதவி இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு.